வணக்கம் மக்களே. இந்த உலகத்தில் ஒரே கேள்வி மனிதனை மீண்டும் மீண்டும் துரத்துகிறது. ஏன் சிலர் செல்வத்தில் பிறக்கிறார்கள்? ஏன் சிலர் வறுமையில் வாழ்கிறார்கள்? ஒரு குழந்தை ராஜ மாளிகையில் பிறக்கிறது, மற்றொரு குழந்தை சாலையோரத்தில் பிறக்கிறது. ஒருவர் உழைக்காமலேயே செல்வத்தில் மூழ்குகிறார்கள், மற்றொருவர் நாள் முழுவதும் உழைத்தும் பசியோடு உறங்குகிறார்கள். இது விதியா அல்லது அதிர்ஷ்டமா? இல்லை, இதற்கும் மேலான ஒரு ஆழமான உண்மையா? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடி ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் புத்தரை அணுகினான். அந்த பிச்சைக்காரனின் ஒரே கேள்விதான் இன்றும் நம்மில் பலரின் மனதில் ஒலித்து கொண்டிருக்கிறது. பகவானே, ஏன் சிலர் செல்வமாக பிறக்கிறார்கள்? நான் ஏன் இப்படி வறுமையில் பிறந்தேன்? இந்த கேள்விக்கான புத்தரின் பதில் ஒரு கதையாய், ஒரு வாழ்க்கை பாடமாய் உங்கள் எண்ணங்களை மாற்றப்போகிறது. இந்த கதைக்குள்ளாக செல்வதற்கு முன்பாக உங்களுக்கு புத்தரை பிடிக்கும் அப்படின்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க. இன்னும் நிறைய பேர் சப் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் உடனே புத்தரின் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் பண்ணுற ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு இன்னும் அதிக மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளாக போகலாம். ஒரு காலை பொழுதில் ஒரு சோர்ந்த முகத்துடன், பசியால் வாடிய உடல், கிழிந்த உடைகள், அது ஒரு பிச்சைக்காரன். அந்த பிச்சைக்காரன் புத்தரின் அருகே வந்தான்.
பின்பு அவன் புத்தரை பார்த்து கேட்டான், பகவானே, நான் பிறந்த நாளிலிருந்தே துன்பத்தையே பார்த்திருக்கிறேன். உழைத்தும் உயர்வில்லை, தர்மம் செய்தும் வாழ்க்கை மாறவில்லை. அவன் கண்களில் கோபமில்லை, ஆனால் ஆழ்ந்த வேதனை இருந்தது. நான் கடந்த ஜென்மத்தில் என்ன தவறு செய்தேன்? ஏன் சிலர் அரசர்களாய் பிறக்கிறார்கள்? ஏன் நான் பிச்சைக்காரனாய் பிறந்திருக்கிறேன் என்று அவன் புத்தரை பார்த்து கேட்டான். புத்தர் அவனை அமைதியாக பார்த்தார். பின்பு அவர் சொன்னார், மகனே, இந்த வாழ்க்கை ஒரு தனித்த வாழ்க்கை அல்ல. இது பல பிறவிகளின் தொடர்ச்சி. இதற்கு நான் உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன், கேள் என்று புத்தர் அந்த மனிதனிடம் கூறினார். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தார்கள். ஒருவர் மிகப்பெரிய செல்வந்தன், மற்றவர் மிக எளிய மனிதன். செல்வந்தன் பணம் இருந்தும் தானம் செய்யவில்லை. ஏழைகளை அவமதிப்பான். எனக்காக மட்டும் என்று வாழ்ந்தவன். ஆனால் அந்த ஏழை மனிதன் தன்னிடம் இல்லாத போதும் பசித்தவனுக்கு உணவு கொடுத்தான். அழுவோருக்கு ஆறுதல் சொன்னான். மனதில் கருணை கொண்டான். பிறகு காலம் கடந்தது. இருவரும் இறந்தார்கள். அந்த இருவருக்கும் அடுத்த பிறவி ஒன்று இருந்தது. அந்த பிறவியில் அந்த கருணையுள்ள ஏழை மனிதன் செல்வ மிகுந்த குடும்பத்தில் பிறந்தான். அந்த கருணையற்ற செல்வந்தன் பிச்சைக்காரனாக பிறந்தான். புத்தர் சொன்னார், செல்வம் என்பது பணம் அல்ல, அது மனதில் விதைக்கப்படும் விதை என்று அந்த மனிதனிடம் கூறினார். பின்பு புத்தர் மீண்டும் தன் உரையை தொடர்ந்தார். தானம் செய்வது பணம் கொடுப்பது மட்டுமல்ல. பசியுள்ளவனுக்கு உணவு, அழுகிறவனுக்கு ஆறுதல், கோபத்திற்கு பதிலாக பொறுமை, வெறுப்பிற்கு பதிலாக கருணை, இவை எல்லாம் தான் கர்மா.
நீ இன்று விதைப்பது நாளை உன் வாழ்க்கையை முளைக்கும். பிச்சைக்காரன் தன் தலையை புத்தரின் முன்பாக வணங்கினான். பகவானே, இன்று நான் பணமில்லாமல் இருக்கலாம், ஆனால் கருணையோடு வாழ ஆரம்பிப்பேன். புத்தர் புன்னகையுடன் அவனிடம் கூறினார், அது போதும் மகனே, உன் எதிர்காலம் மாறத் தொடங்கிவிட்டது என்று கூறினார். இந்த கதையின் உண்மை என்ன? நீங்கள் இப்போது ஏழையாக இருக்கலாம், நீங்கள் இப்போது செல்வந்தராகவும் இருக்கலாம். ஆனால் உங்கள் இன்றைய எண்ணமும் செயலும் உங்கள் நாளைய வாழ்க்கையை எழுதுகிறது. பணம் இல்லாமல் கூட நீங்கள் செல்வந்தராகலாம். கருணையில், பொறுமையில், நன்மையில். புத்தர் கூறுகிறார், உன் கையில் எவ்வளவு இருக்கிறது என்பது முக்கியமல்ல, உன் மனதில் எவ்வளவு இருக்கிறது என்பதே முக்கியம். இந்த கதையை கேட்கும் இந்த நேரத்தில் ஒரு சிறிய நல்ல செயலை செய்ய இன்று தொடங்குங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முதல் விதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் ஹார்ட் போடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.